இரத்த அளவை அதிகரிக்க இந்த கீரை அடிக்கடி உணவில் நம்ம சேர்த்துக்கலாம்.
Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா,
முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இந்த முருங்கைக்கீரை பொரியல் பண்ணுறதுக்காக ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரையை பறிச்சுட்டு வந்திருக்கேன். இதை நம்ம க்ளீன் பண்ணிடலாம். அதில் உள்ள குச்சை எல்லாமே நம்ம நீக்கி இலையாக வந்து சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. இதனோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் அளவு இருக்கும். நான் இதை நல்லா கழுவி இப்போ எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி கடாயை நம்ம வச்சிடலாம். சூடானதுக்கப்புறமா ஒரு மூணு ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்து நல்லா பொரிய விடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ரெண்டே ரெண்டு வத்தல் நம்ம கிள்ளி போட்டுடலாம். வத்தல் சேர்த்துக்கிறதுனால வாசனையும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயத்தை ஒரு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துடலாம். இந்த முருங்கைக்கீரையில் அயன் அதிகமாக இருக்கிறதுனால ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்க அதிகமாக அந்த கீரையை உணவில் அடிக்கடி உட்கொள்ளலாம். இதை சாப்பிட்றதுனால அவங்களோட இரத்த அளவை சரி பண்ண முடியும். அப்படி ஒருவேளை உங்களால் அடிக்கடி சமைச்சு சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை அப்படின்னா இதை வேக வச்சு கூட நம்ம தண்ணியை ரெகுலராக எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுக்கு ஹீமோக்ளோபின் லெவல் வந்து சீக்கிரமாக இன்க்ரீஸ் ஆகிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம அலசி வச்சிருக்கிறதான முருங்கைக்கீரையை சேர்த்துடலாம். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு கீரையை சேர்த்துக்கிறோம். இப்போ இது வேகிறதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வேறு தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இந்த கீரையை அலசின தண்ணியே நமக்கு போதுமானதாக இருக்கும். இதை நல்லா கிளறி விட்டுறலாம். வளர்கிற குழந்தைங்களுக்கும் அடிக்கடி நம்ம இந்த கீரையை சமைச்சு கொடுக்கணும். குழந்தைங்கனாலே பொதுவாக வந்து கீரை சாப்பிட மாட்டாங்க. அப்படி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கீரையை நல்லா வதக்கி அதில் நம்ம சாதத்தையும் மிக்ஸ் பண்ணி கீரை சாதமாக கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அதை விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு தூள் உப்பு சேர்க்குறேன். அடுத்ததாக கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நான் கலந்து விடும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த கீரையில் இருக்கிறதான தண்ணி அப்படியே நமக்கு வந்து வெளியில் வரும்.
ஹீட் ஆக ஆக அந்த தண்ணி வெளியில் வரும்போது அந்த தண்ணியிலே இந்த கீரை நல்லா வெந்து வந்துடும். நம்ம அப்பப்போ கைவிடாமல் இந்த மாதிரி அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருந்தாலே போதுமானதாக இருக்கும். கீரை சமைக்கும்போது பொதுவாக மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. அதனோட சத்து வந்து முழுசாக கிடைக்காது அப்படிங்கிறதுனால சொல்லுவாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி ஓப்பன்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கும்போது சீக்கிரமாக நமக்கு வெந்து வந்துடும். பாருங்கள், அதில் உள்ள தண்ணி எல்லாமே நமக்கு வெளியில் வருது. இன்னும் ஒரு அஞ்சே நிமிஷம்தான் அழகாக நமக்கு வெந்து வந்துடும். இப்போ இந்த கீரை பொரியலில் கடைசியாக நம்ம சேர்க்க போகிறது ஒரு சில் தேங்காய், மூணு பல் வெள்ளைப்பூடு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகாய். வத்தல் சேர்த்ததுனால காரம் கம்மியாக தான் இருக்கும், அதனால் நம்ம மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு மூணு பல்ஸ் விட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், மூணு பல்ஸ்லேயே நல்லா நமக்கு துருவி கிடச்சிருச்சு. கீரையும் வெந்துருச்சு. அதனால் நம்ம தேங்காயை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுறலாம். தேங்காய் சேர்த்து நல்லா கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஏழுலேருந்து பத்து நிமிஷம் போதுமானதாக இருக்கும். அதிக நேரம் வெந்துருச்சு அப்படின்னா நமக்கு முழுமையான சத்து கிடைக்காது. அதனால் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இந்த முருங்கைக்கீரையில் உள்ள சத்து முழுமையாக கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட வால்பாறை சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.